ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமஹ. அதிகார மிடுக்கும் தன்னுடைய கொண்ட கொள்கையில் மாறாத பண்பும் அனைவரையும் அனைத்து நேரத்திலும் அனுசரித்து செல்லக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, மிகவும் உலகத்திற்கே பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய சூரியனை ராசிநாதனாக கொண்டவர்கள் நீங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் தைரிய வீரிய ஸ்தானத்தில் நீசமாக இருக்கிறார். தன லாபாதிபதி புதன் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் அதிகாலை அவருடன் இணைகிறார். அவருடன் இணையும் தன லாபாதிபதி புதன் 19ஆம் நாள் சுகஸ்தானத்திற்கு சனியுடன் மாறுகிறார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் சுகபாக்கியாதிபதி செவ்வாய் ஐப்பசி மாதம் 9ஆம் நாள் 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஐப்பசி மாதம் 23ஆம் நாள் தைரியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சுகஸ்தானத்திலிருந்து மாறுகிறார். மற்ற கிரகங்களான ராசியில் இருக்கக்கூடிய ராகு, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி, 7ஆம் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது ஆகிய கிரக அமைப்புகளில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே சிம்மராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் ஒரு ஓரளவு பேலன்ஸ்டான பலன்கள் தான் நடக்கும். அதிலும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் என்ன அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான். அவர் தனஸ்தானத்தில் மட்டும் இல்லை அப்படின்னா உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மோசமான பலன்களாகத்தான் இருக்கும். அவர் இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ராசியில் இருக்கக்கூடிய ராகுவினாலையும் அஷ்டமஸ்தானத்திற்கு ஐப்பசி மாதம் ரணருண ரோகஸ்தானத்திற்கு வரக்கூடிய செவ்வாயாலையும் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சரியான திட்டமிடுதல் அவசியம். அதிலும் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயங்களில் தயவு செய்து தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனை செய்துவிட்டு செய்வது நல்ல பலனை தரும்.
எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். எதை பேசுவதாக இருந்தாலும் மிகுந்த கவனம் அவசியம். குடும்பத்தில் அதிலும் முக்கியமாக வாழ்க்கை துணையுடன் அதிகமான கருத்து வேறுபாடுகள் வரலாம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் தயவு செய்து கவனமாக செய்யுங்கள். வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து கொடுக்கவும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார், சுக்கிரன் பார்த்துட்டு இருக்கார் 23ஆம் தேதி வரைக்கும். தொழிலில் சின்ன சின்ன கஷ்டங்கள், இடையூறுகள், தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறுவதற்கான சூழல் உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கான பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இந்த மாசத்தை பொறுத்தவரை சிம்ம ராசியில பிறந்த கலைத்துறையினருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். நிறைய நேரம் உழைக்க வேண்டியது இருக்கும், ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த ராசியில பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிரமமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் பிறந்த மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஐப்பசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆப்ரேஷன், விபத்து போன்றவை ஏற்படலாம். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா, தினசரி சூரிய நமஸ்காரம் செய்வது, அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது. சிம்மராசியில் பிறந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களை பொறுத்தவரை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள், வலம் வாருங்கள். ஸ்ரீ சிவனின் அருளாலும் ஸ்ரீ நரசிம்மனின் அருளாலும் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் கிடைக்க நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.